என் தங்கப்பிள்ளையே, மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகியானவள் உன்னை சந்திக்க மனமகிழ்ச்சியோடு வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ கேட்ட வெற்றி வரத்தினை அம்மா கொண்டு வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் என்ன கிடைத்தால் உனக்கு மன நிம்மதி கிடைக்கும் என்று நினைத்து உன் தாயானவள் என்னிடத்தில் நீ வேண்டுதல் வைத்தாயோ அந்த வேண்டுதலை உனக்கு நிறைவேற்றி கொடுக்க இன்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகியானவள் உனக்கு வெற்றி வரங்களை மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல அற்புதங்களையும் இன்று நடத்தி காட்டப் போகின்றேன். வாழ்க்கையில் இந்த வெற்றியைத்தான் இத்தனை நாட்களும் நான் எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தேன் என்று நீ சொல்கின்ற அளவிற்கு உனக்கான உறுதி இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்று கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, இன்றைய விடியல் உனக்கான விடியல். இந்த வெற்றி விடியலில் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இன்று உனக்கான வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது என்பதனை. என் தங்கமே, ஏமாற்றியவர்களுக்கே இந்த காலம் கை கொடுக்கும் பொழுது ஏமாந்து போனவர்களுக்கும் தெய்வம் நிச்சயம் கை கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது உன் வாழ்க்கையில் பல சிறப்பான சம்பவங்கள் எல்லாம் நடக்கும். அதுவரை பொறுமையாக நீ காத்திருக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய விதியாக இருந்தது. இப்பொழுது உன்னுடைய அந்த பொறுமைக்கான பலன் கிடைக்கத் தொடங்கிவிட்டது. என் பிள்ளையே, தெய்வத்தினுடைய அன்பினை நீ முழுமையாக பெறத் தொடங்கிவிட்டாய். கிடைக்காத ஒன்றுதான் சிறந்தது என்று நினைத்து கொண்டிருந்தால் உன் கையில் இருக்கின்ற விஷயம் எதுவுமே உனக்கு சிறப்பாக தெரியாது. என் பிள்ளை, நடக்கும் பொழுது கால் வலிக்கத்தான் செய்யும். சற்று அமர்ந்திருந்தால் வலி போய்விடும். நீ துன்பங்களை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக மேலும் மேலும் கஷ்டங்கள் தான் வந்து கொண்டிருக்கும். என் தங்கமே, உன்னுடைய மனதை எப்பொழுதுமே திசை திருப்பிப்பார். அப்படி நீ திருப்பும் பொழுது அந்த துன்பம் உன்னை விட்டு லேசாக மாறிவிடும். என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் தூக்கி சுமப்பதும் அதை இறக்கி வைப்பதும் உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். முடிந்து போன எல்லா விஷயங்களையுமே நீ கனவாக நினைத்து கொள்ள வேண்டும். இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கான சவாலாக எடுத்துக்கொள்வாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு இன்னமும் பல சந்தோஷங்களை காண்பித்து கொடுக்கும். என் தங்கமே, உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரே ஒருவர் என்றால் அது நீ மட்டும்தான்.
வேறு யாரும் கிடையாது. என் தங்கமே, நான் நினைத்தால் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்யலாம். ஆனால் உன்னுடைய மனது ஒத்துழைத்தால் மட்டும்தான் அதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, மனமுடைந்து நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகளுக்கு எப்பொழுதுமே மதிப்பு அதிகம்தான். என் தங்கமே, அதனால் அதை நீ இந்த மனிதர்களிடத்தில் காட்டாதே. ஏனென்றால் மதிப்பு மிக்க அந்த கண்ணீர் துளிகளை கூட இவர்கள் நிச்சயமாக பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதே நேரத்தில் என் பிள்ளை, உன்னுடைய இந்த வேதனைகளை எல்லாம் நீ என்னிடத்தில் காட்டும் பொழுது நிச்சயமாக அம்மா உனக்கான நல்ல வழியை காண்பித்து கொடுப்பேன். உன்னுடைய கஷ்டங்களையும் நான் புரிந்து கொள்வேன். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை என்பது யாரோ ஏற்படுத்தியது கிடையாது. இது உன்னால் உருவாக்கப்பட்டது. இது உனக்கென்று நீ வாழ வேண்டியது. என் தங்கமே, எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை உயர்த்தி வைப்பேன். உனக்கு யாரும் துணை இல்லை என்று சொல்பவர்களிடத்தில் நீ நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொல், எனக்கு என்னுடைய வராகியானவள் துணை இருக்கிறாள் என்று. அமைதியை விடவும் உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு எதுவும் கிடையாது. அதனால் சில நேரங்களில் நீ பொறுமையாகவும் அமைதியாகவும் கடந்து வருவது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லதை மட்டுமே கொடுக்கும். கஷ்டங்கள் பலவற்றை பார்த்துவிட்ட உனக்கு இனி சந்தோஷத்தை அனுபவிக்கும் பொழுது நிச்சயமாக இத்தனை நாள் வேதனைகள் எதனால் வந்தது, யாரால் வந்தது, நம்முடைய இந்த சந்தோஷத்திற்காகத்தான் வந்தது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, உன்னுடைய ஒட்டு மொத்த மனநிலையும் மாற வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றது. எதை தூக்கி சுமந்தாயோ, எது உன் வாழ்க்கை என்று நினைத்து இத்தனை நாட்களும் வேதனைப்பட்டாயோ அது உன்னுடைய வாழ்க்கை அல்ல. உனக்கான வாழ்க்கை இங்கே பறந்து விரிந்து கிடக்கின்றது. இனி அந்த வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும், சந்தோஷத்தோடு எதிர்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் தானாகவே வந்துவிட வேண்டும். என் தங்கமே, இன்றைய நிலையை வைத்து எதையுமே தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எப்பொழுது வேண்டுமானாலும் உன்னுடைய வாழ்க்கையில் மாறலாம். என் தங்கமே, மனது உனக்கு கஷ்டமாக இருக்கும் பொழுது உன்னுடைய அழகான இந்த வராகியானவள் என் முகத்தை நீ ஒரு நிமிடம் பார்த்து விட்டால் போதும், உன்னுடைய மனது அப்படியே லேசானதாக மாறிவிடும். என் தங்கமே, வாழ்க்கையில் யார் என்ன நினைத்தாலும் நீ நீயாகவே இருக்க பழகு. உன்னை பிடித்தவர்கள் உன்னை நேசிக்கட்டும், உன்னை பிடிக்காதவர்கள் சற்று தள்ளி நின்று யோசிக்கட்டும். என் குழந்தையே, உன்னை விரும்புபவர்கள் உன்னோடு இருக்கட்டும், உன்னை விரும்பாதவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டும். எதுவாக இருந்தாலும் நீ நீயாக மட்டுமே இருந்து கொண்டிரு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்குள் மாற்றங்களை நீ கொண்டு வந்து விடாதே. என் தங்கமே, ஆசைகளை குறைப்பதற்கு மனிதனுக்கு மனம் இருப்பதில்லை. அதனால் அவஸ்தைகளை குறைப்பதற்கு தெய்வத்திற்கு மனமில்லாமல் இருக்கின்றது. நீ உன்னுடைய ஆசைகளை எல்லாம் விட்டுவிட்டு உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி பயணித்து கொண்டிரு. இலக்கு என்பதும் லட்சியம் என்பதும் நிச்சயமாக உன்னுடைய பேராசையாக இருக்கக்கூடாது. உன்னுடைய முயற்சிகள் அதில் இருக்கும் பொழுது தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பிறப்பால் கிடைத்த உறவுகள் எல்லாம் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்று சொல்வோம் என்றால், அன்பால் கிடைத்த உறவுகள்தான் பொக்கிஷம் என்று உன் வராகி நான் சொல்வேன். உன்னுடைய அன்பை வைத்து எந்த ஒரு உறவு உன்னோடு தொடர்ந்து பயணிக்கின்றதோ அந்த உறவுதான் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். இது போன்ற உறவுகள் ஒரு நாளும் உன்னை விட்டு நீங்க மாட்டார்கள். இது போன்ற உறவுகளை நீ பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதையும் நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சில அற்புதமான நேரங்களை என் குழந்தை எப்பொழுதுமே நீ தவறவிடக்கூடாது. இதை விட சந்தோஷம் நமக்கு கிடைக்குமா என்று ஒரு நொடி எண்ணி பார்த்தால் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். இங்கே பலரும் இப்பொழுது இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன தெரியுமா? நிறைய பேர் இந்த விஷயத்தை உணரத் தொடங்கிவிட்டார்கள். அதாவது சொந்த பந்த உறவுகளை விட நட்புகளின் மூலமாக கிடைத்த உறவுகள்தான் நம்மோடு தொடர்ந்து நிற்கும். இவர்கள் வஞ்சக எண்ணங்களை கொண்டு நம்மோடு பழகுகின்றார்கள். ஆனால் நட்போடு வந்த நமக்கான உறவானது நம்மிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் கஷ்டங்களில் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் என்கின்ற அளவிற்கெல்லாம் இப்பொழுது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்துவிட்டது. என் தங்கமே, உண்மை என்பது அதிக கனமானது. எனவேதான் அதை சுமப்பவர்கள் மிகவும் குறைவாக வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். உண்மை பொய்யை விட இங்கே அதிகமாக வெளிப்படுவதில்லை அல்லவா? பொய் சொல்பவர்கள்தான் இங்கே அதிகமாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் பொய்யானது கனமற்றதல்லவா? எங்கு வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு யார் மனதையும் காயப்படுத்தி விடலாம். என் தங்கமே, அதனால் நீ கனமாக இருக்கின்ற அந்த வெற்றியையும் அந்த உண்மையையும் மட்டுமே தூக்கி சுமக்க வேண்டும் என்றுதான் உன் வராகி சொல்கின்றேன். வாழ்க்கை வேடிக்கையானது. ஒன்றுமே இல்லாமல் வந்து எல்லாவற்றிற்குமாக போராடி எதுவுமே இல்லாமல் இந்த உலகத்தை விட்டு செல்வதுதான். என் குழந்தையே, எப்படி வந்தாயோ அது போலத்தான் மீண்டும் செல்லப் போகின்றாய். அதற்கிடையில் கிடைத்திருக்கின்ற இந்த நாட்களில் உன்னுடைய வாழ்க்கையை நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். என் தங்கமே, வாழும் பொழுதே மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிடு. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் மறு ஒத்திகை என்று ஒன்று கிடையாது. இன்னொரு முறை வாழ்ந்து பார்க்கிறேன் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்புகளை உனக்கு யாரும் கொடுப்பது கிடையாது என்பதனை புரிந்து கொள்.
என் தங்கமே, எத்தனை தானங்களை நீ வாழ்க்கையில் செய்தாலும் மற்றவர்களிடத்தில் நீ காட்ட வேண்டிய ஒரு தானம் என்ன தெரியுமா? அது நிதானம். என் தங்கமே, பொறுமையோடு இருக்கும் பொழுது வாழ்க்கையில் நீ எதை நினைக்கின்றாயோ அதை எளிதாகவே சாதித்து விடலாம். பொறுமை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நீ வேண்டியதையெல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, இந்த வெற்றி என்பது உனக்கு உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன் கைகளில் வந்து நிச்சயமாக கிடைக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.